ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மரத்தை நானே காட்டுறேன் பாருங்களேன். உங்களுக்கு பார்த்தோன்னே உங்களுக்கு கண்டுபிடிச்சிடுவீங்க. அது எல்லாருக்குமே தெரியும் இந்த மரம். இதாங்க முருங்கை மரம். இந்த முருங்கை மரத்தை பற்றி நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியமே இல்லை. இந்த முருங்கை காயாக இருக்கட்டும், இந்த முருங்கை இலையாக இருக்கட்டும், இங்கே காட்டுறேன்ல அந்த பூவாக இருக்கட்டும், எல்லாமே மருத்துவ குணங்க. எங்க இந்த முருங்கை கிளைய லைட்டாக தொட்டாலே உடஞ்சிரும். ஆனால் அந்த முருங்கை முருங்கை மரத்தில் இருக்கிற அந்த ஒரு சத்து, அந்த முருங்கை இலையில, முருங்கை காயில், முருங்கை பூவில் இருக்கிற சத்து வேறு எந்த மரத்தாலும் நிகர் செய்ய முடியாத அளவுக்கு சத்துங்க. அந்த மாதிரி ஒரு மரம் இது. இந்த மரமும் நான் இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு மரத்தை தான் நான் உங்களுக்கு ஃபோட்டோவில் காட்டிக்கிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டில் நான் தான் கொண்டு வச்சேன் இந்த மரத்தை. எங்க நான் ஒரு ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் சின்ன வயசில் கொண்டு வச்சேன். சின்ன வயசுனா இப்போ ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு வருஷம் சின்ன பையன் கிடையாது, சாரி, ஒரு லாக்டவுனில் வச்சுருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு கிளையை தாங்க வெட்டி கொண்டு வந்து வச்சேன். இந்த ஒரு ஒரே ஒரு கிளையை என் ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து வெட்டி கொண்டு வந்து, அதாவது இந்த முருங்கை ம நான் எது எதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி வச்சேன்னு தெரியுமா? இந்த பிடல் கேஸ்ட்ரோன்னு ஒருத்தர் உண்டு, ஹிஸ்ட்ரி படித்தவங்களுக்குலாம் தெரியும். அது மட்டும் பொலிட்டிக்கல்ஸ், ஜியோ பொலிட்டிக்கல்ஸ் இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குறவங்களுக்கு தெரியும். அவர் வந்து கியூபா நாட்டில் இந்த முருங்கை மரத்தை ஒரு வீட்டுக்கு கண்டிப்பாக வச்சே ஆகணும்னு சொல்லியிருக்காருங்க. எப்போ தெரியுமா? இந்தியாவில் இந்த முருங்கை மரம் இருக்கிறத பார்த்துட்டு இதோட பயன்களை தெரிஞ்சுக்கிட்டு போய் அப்படி சொல்லியிருக்காரு. அந்த சட்டமாகவே போட்டிருக்காரு. அதை இன்ஸ்பயர் பண்ணி தான் நான் என் ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து ஒரு சின்ன கட்டையை வெட்டி கொண்டு வந்து எங்கள் வீட்டில் வச்சேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக காய் இருக்குன்ட்டு. காய் காய்ச்சிருக்கு. இப்போ நிறையா காய் நாங்கள் சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த பாருங்கள், இந்த கீரை, பசுமையான கீரை இருக்குது. இந்த கீரையை நாங்கள் சமைச்சு சாப்பிட்ருக்கோம். அதுக்கப்புறம் அந்த பூவை தாங்க நாங்கள் இன்னும் பாலில் போட்டுலாம் குடிச்சதில்லை. அது குடித்தாலும் நிறைய பயன் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த முருங்கை இலையை வந்து பொடி பண்ணி காய வச்சு பொடி பண்ணி தோசையில் போட்டு கூட சாப்பிட்றாங்க. அதுவும் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே அதெல்லாம் தாண்டி இந்த உலக லெவலில் இந்த மரத்துக்கு ஒரு நிக் நேம் இருக்குங்க. ரெண்டு நிக் நே நிக் நேம் இருக்குங்க. அந்த ரெண்டு நிக் நேமை சொல்கிறேன் கேளுங்களேன். ஒன்று வந்து லைஃப் ஆஃப் ட்ரீ, வாழ்க்கையின் மரமாங்க. வாழ்க்கையோட இந்த மரமாங்க, வாழ்க்கைக்கே தேவையான மரம், வாழ்க்கையின் மரமாங்க. இன்னொன்று வந்து miracle tree. Number two miracle tree. Miracle ட்ரீனா அதிசய மரமாங்க. இந்த மாதிரி மரம் வந்து ஒரு அதிசயத்தை கொடுக்கக்கூடிய மரம்னு சொல்லி உலக லெவலில் பேர் வாங்கியிருக்கு. இன்னுங்க இன்னும் சொல்லப்போனால் இந்த மரத்தில் இருக்கிற மருத்துவ குணங்கள், நமக்கு இந்த கீரையை சாப்பிட்டா நிறையா நமக்கு இம்யூன் சிஸ்டம் பூஸ்ட் ஆகும். அப்புறம் அயன் சத்து கிடைக்கும், இரும்பு சத்து, அப்புறம் என்னென்ன நிறையா சத்து கிடைக்குங்க. அந்த பெயின் ரிலீஸ் ஆகும், அல்சர் சரியாகும், ஏகப்பட்ட சத்து, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் இந்த ஒரு மரம் முருங்கை மரம் இருக்கணுங்க. முருங்கைக்காயை விற்று கூட நம்ம சம்பாதிக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு கண்டிப்பாக ஒரு முருங்கை மரத்தை வச்சு பயன்பெறுங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோகளுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணுறது எனக்கு.